பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதேன்னு ஒரு சொலோடை உண்டு ஒரு குழந்தைக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தண்ணீர் நிறைய இலக்கியங்கள்ல வந்து சொல்லி வந்திருக்காங்க அதுல சிலப்பதிகாரத்தில் இளங்கோடிகள் சொல்றாரு மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் உலகிற்கு போல் வானின்று தான் சுரத்தலான் அப்படிங்கிறாரு இல்ல இளங்கோடிகள் நல்ல சாமர்த்தியகார்கள் எப்பவுமே வந்து ஒரு சில ஒரு புத்தகத்தை எழுதணும்னா கடவுள் வாழ்த்து பாடுவாங்க ஆனா மங்கள வாழ்த்துல அவரு திங்களையும் மழையையும் வத்தி பாடுகிறாரு இதுல இருந்தே தெரியுது தமிழர்களும் இயற்கையும் எவ்வளவு வந்து இணைந்து இருந்தார்கள் என்பது இந்த இலக்கியத்தை மட்டும் இல்ல நற்றினை குறுந்தகை புறநானூறு பரிபாடல் பரிபாடல்னு அத்தனை இலக்கியங்களும் நீர் மேலாண்மை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படி ஒரு நம் வீர பெரும்பாட்டனார் கரிகால சோழனின் புகழ் பாடிய அந்த பட்டினிப்பால நூலில் வந்து ஒரு செய்யுள் இருக்கு காவிரியோட அழக பத்தி சொல்றது மலைவெளி காவிரி புனல் பறந்து பொன் விளையும் அப்படின்னு அந்த செய்யுள் ஆரம்பிக்கும் அதுல என்ன சொல்றாங்கன்னா அந்த குடக மலையிலேந்து வந்த அந்த தலை காவிரி அழகா தவழ்ந்து வரா இங்க இருக்கிற கடல் போல இங்க இருக்கிற வயல்வெளிகள் எல்லாம் வந்து அவள் பறந்து வளம் குளிக்க செய்யறா வளம் குளிக்க செஞ்சுட்டு அந்த வயல்ல விளைந்த கரும்ப வந்து கரும்பாலையில உருக்கும் போது வர்ற ஆவினால அந்த அவனோட கவின் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க இதுல வந்து நம்ம தஞ்சை மண்டலத்தின் அழகு மட்டும் இல்ல அப்பவே வந்து கரும்ப வந்து இந்த தமிழனு காட்சி ஆலையில வைத்து உருக்கி இருக்கிறான் அறிவியல் வந்து பதிவு செய்யறாங்க இதே இதே பட்டின பாலையில இன்னொரு அறிவியல வந்து சொல்லி என்ன இப்போ வந்து நீராவியாதல் பத்தி இப்போ சொல்லிட்டு இருக்கோம் வாட் இஸ் வேப்பரைசேஷன் எவாப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல அறிவியல் கத்து கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதுல வந்து நம்ம பட்டினப்பாளையில சொல்லியிருக்காங்க வான்முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொ மலை பொழிந்த நீர் கடல் கலக்கவும் அப்படின்னு சொல்லி அதுல வருது எனக்கு ஒரு ஆசைதான் நம்ம அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சயின்ஸ்ல எல்லாம் படிப்போம்ல டெபினேஷன் வேப்பரைசேஷனுக்கு என்ன அப்படின்னு சொல்லி படிக்கும்போது போது ஆங்கிலத்தான் படிப்போம் அப்ப நம்ம புலவர்களோட அறிவியல் பாடல்களை அங்க புத்தகங்களை இடம்பெற வைக்கணுங்கிறதா எங்களோட ஆசை அதே அதே வந்து அந்த இத்தனை இலக்கியங்களையும் வந்து நீர்நிலையை பத்தி சொல்றாங்க நீர்நிலையை பத்தி பேசினதை அதிகாரமிக்க மன்னவன் ஒருவன் சிந்தையில் அந்த நீர்நிலை நீர் மேலாண்மை உதித்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்றுதான் கல்லணை ஆஹா எப்படி ஓடுகின்ற நீர் அதுல ஆழம் தெரியாத மணல் படுகை அதில் ஒரு அணை இல்ல இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம இது பண்ணணும் அந்த கல்லணைக்கு முன்பே வந்து நம்ம இங்க திருக்காட்டு பள்ளிக்கு அருகே இருக்கிற கச்சமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு அணை கட்டப்பட்டிருக்கதா சொல்றாங்க அதனுடைய தரவுகளையும் நம்ம வந்து இன்னும் எடுத்து சேகரிக்கணும் இதுல இவ்வளவு பெரிய வரலாற்று பெருமைகளை நம்ம இன்னைக்கு யார்ட்ட கொடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த திராவிடர்கள்ட்ட கொடுத்திருக்கோம் இதுல என்ன வேற பெருமைன்னா தஞ்சை வந்து எங்களோட பெல்ட் அப்படின்னு என்ன பெல்ட் லெதர் பெல்ட்டா பெல்டா தஞ்சைனாலே நாங்க தான் அடா இருந்துட்டு போ இருந்துட்டு போயா தஞ்சைனாலே நீங்க தான் அப்படின்னு சொல்றீங்கல்ல நீங்க வந்து என்ன இங்க பிரோஜனம் என்ன பண்ணீங்க மணலை கொள்ள அடிச்சு விக்கதை தவிர நீங்க பண்ணது என்ன ஐயா பழனி மாணிக்கம் அவர்களா இருக்கட்டும் பரசுராமனா இருக்கட்டும் இப்ப இருக்க முரசலியா இருக்கட்டும் நீங்கள் நீங்கள் வந்து மணல் கொள்ளையருக்கு கடை விரித்து குறித்தீர்கள் காவிரி ஆற்றை அதை தவிர நீங்க சாதித்தது என்ன தஞ்சையில் நாங்கள் தான் என்று வேற ஒண்ணுமே இல்ல நீங்க செய்தது இவர்கள் வந்து இப்ப இங்க இருக்கிற திருவையாரோட எம்எல்ஏ வந்து துரை சந்திரசேகரன் அவர்கள் இதை பற்றி பாப்பாரா அன்னைக்கு

திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி ரெண்டுலயுமே மணல் திருடுறாங்க இல்ல என்ன கொடுமைங்க நாயா மணல் திருடுறவனுக்கு பேரை பாத்தீங்களா நம்ம சோழனோட பேரு பெரும் கொடுமை அதுதான் மணல் திருடர்களுக்கு நம்ம கரிகால சோழனோட பேரு எம்ஜிஆர் அவர்களோட பேரு பேரை பார்த்தா முத்து வயிறோ ரத்தனம் இதை தவிர இவர்கள் சாதித்தது எதுவுமே இல்லை ஏன் இதெல்லாம் விடுத்து இந்த கட்சிகள் விடுத்து நாம் எத்தனையோ அறிஞர்கள் ஒருவர் அதை பற்றி பேசும் போது மட்டும்தான் அதை நடைமுறைக்கு வரும் ஆனா இப்ப இருக்க அதிகார அதிகாரத்தில் இருக்க யாருமே பேச மாட்டாங்க அதை பத்தி ஏன்னா இருக்குது பூரா தத்தி அப்ப அதிகாரத்திற்கு வர தகுதியான ஒரு அரசியல் தலைவர் அதை பேசினால் மட்டும்தான்

அப்ப அந்த அந்த ஒவ்வொரு துளியையும் நம்ம சுமக்கும் போது வழி தெரியும் கடவுள் புண்ணியத்துல அந்த நிலைமை நம்மளுக்கு வேணாம் இருக்கிறத வந்து நம்ம காப்பாத்திக்குவோம் இப்ப அழிந்தது போனால் போகட்டும் இருப்பதை காப்பாற்றி கொண்டு தலைமுறைக்கு நம்ம வந்து கொண்டு செல்வோம் இப்ப நான் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கல ஏன் கத்தி கத்தி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் யாரோட கூட்டணி வச்சிருக்கோம் மரங்களோடும் மலைகளோடும் ஆடோடையும் மாடோடையும் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் நீங்க கத்தி பேசுறீங்களே இது யாருக்கு புரியும் எதுக்காரு புரியுமான்னா கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா எங்களுக்கும் நாங்க பேசுறது புரியும் அவர்கள் எங்களுக்காக நிப்பார்கள் அப்படி நாங்கள் இந்த மாதிரி கத்தி கத்தி பேச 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 அது இந்த பிரபஞ்சத்தில் பட்டு ஒழித்து ஒரு பிரளயமா வெடிக்கும் அதில் தமிழ் தேசிய மலரும் அந்த மலர் எடுத்து வரும் தலைமுறைக்கு நாங்கள் தருவோம் இது உறுதியாக நடக்கும் எங்கள் அண்ணன் ஆட்சியில் நடந்தே தீரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்